ப்ரோமோவை பார்க்கும்போது எத்தனை பேருக்கு தோணுச்சு திருட்டு பிரியாணி கேங்கு வசமாக சிக்க போகுது அப்படின்ற மாதிரி? ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து செகண்ட் ப்ரோமோவில் ஒரு வார்த்தை எத்தனை பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல. ஒளிச்சு வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கு, எனக்கு அக்செப்ட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா Arun ரொம்பவே கொந்தளிக்கிறாரு. ஆனால் அந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லக்கூடாது. எப்படி திரும்ப சொல்லணும்? ஒளிச்சு வச்சு சாப்பிட்றீங்கன்னு சொல்லக்கூடாது, திருடி சாப்பிட்றீங்கன்னு தான் சொல்லணும். ஆக்சுவலாக அந்த மாதிரி திருடி சாப்பிட்டு உங்களுக்கு அதெல்லாம் வந்து கூசலாமா? அதாவது அதெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்கலாமா? ஏன்னா நீங்கள் பண்ணுற வேலை அதுதானே. திருடி திருடி நைட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட்டீங்களா 2 வாரம், இந்த வாரம் வேறு பிளானிங் வேறு இருக்குது, வெள்ளிக்கிழமை நம்ம வந்து சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பிளான் வேற பண்ணி வச்சிருக்கானுங்க. ஸோ இப்படிப்பட்ட திருட்டு கேங்க ஒளிச்சு வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கோவம் பொத்துக்கிட்டு வருது. இந்த இடத்துல நான் மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணுற மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா மஞ்சரியோட கேம் பிளே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வந்ததுலேருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இஷ்யூ கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எப்படி சொல்றது, கேம் இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றணும், அதில் ஏதாவது கொஞ்சம் ஃபன்னாக கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு ஆங்கிள் கூட அவங்க யோசிக்க மாட்டாங்க. ஸோ மஞ்சரியோட கேம் பிளே பார்த்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்கல. வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூவை கிரியேட் பண்ணி ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா பேசி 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 ரொம்ப பெருசாக பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களோட கேம் பிளே பொறுத்த வரைக்கும் ஒஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். அது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலையும் சரி உள்ள இருக்கவங்களுக்கும் சரி பிடிக்கவே இல்லை. அது வெளியிலையும் அதே மாதிரி தான் இருக்குது. மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா மஞ்சரியோட கேம் பிளே ஏன்டா இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் ஆனந்த் எந்திரிச்சு அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணாங்க பாருங்க, அதுதான் ஹைலைட். அதாவது மொத்த வீடு சேர்ந்து ஒருத்தவங்களை கார்னர் பண்றீங்களே அது ரொம்பவே தப்பு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது ஒரு வகையில் கரெக்ட் தான். ஏன்னா அன்ஷிதா அன்னைக்கு வந்து சண்டை போடும் போதும் அந்த மாதிரி தான் ஆச்சு. மொத்த வீடு சேர்ந்து அவங்கள கார்னர் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ஆனந்தி சொல்றதை பார்த்தா அப்போ மொத்த பேர் சேர்ந்து அடிச்சிருப்பானுங்களோ அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த இடத்துல தீபக் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருல, எனக்கு தெரிஞ்சு பெரிய இஷ்யூல போய் மாட்டிக்க போறாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இந்த இடத்துல அருணுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சு ஒரு திருட்டு கேங்குக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன விஷயம்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா இது நான் அருணுக்கு அகைன்ஸ்டா சொல்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ப்ரோ நீங்க அருணுக்கு அகைன்ஸ்டா பேசுறீங்க, Arun மேல உங்களுக்கு பயங்கரமான வன்மை இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Arun ஆகட்டும் முத்து ஆகட்டும் அந்த பாயிண்ட் தான். ஆக்சுவலாக அந்த விஷயத்தில் வந்து அவங்க பண்ணுறது கரெக்டுனா கரெக்ட், தப்புனா தப்பு, அவ்வளோதாங்க. இதில் வேற என்ன இருக்குது? இதில் வந்து Arun மேலே பயங்கரமான வன்மத்தில் இருக்கீங்க. ஆக்சுவலாக Arun பண்ணுறது தப்பு தானே. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு திருட்டு பிரியாணிக்கு அங்கே ஒரு திருட்டுத்தனமாக பிரியாணி செஞ்சு நைட்டு சாப்பிட்றானுங்க. சாப்பிட்டுட்டு இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி சொல்லுது, புனிதர் மாதிரி வந்து பேசுறதுலாம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அது ஒளிச்சு வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னது அவருக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியலையா. அது வந்து ரொம்பவே வருத்தமாக இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்கா அவருக்கு. ஏன்டா டேய் நைட்டு அன்னைக்கு மொக்கு மொக்குன்னு மொக்கும் போது எல்லாருக்கும் நல்லா தானே இருந்தது. இதை வந்து விஜய் சேதுபதி இதுக்கப்புறமும் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் தான் அவர் இருக்கு பாருங்க. ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு விஷயம் பிரச்சனைன்னு ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு, ப்ரோமோலே எடுத்து போட்டீங்க அப்படின்னும் போது இந்த இஷ்யூவை பற்றி பேசினாலே, மஞ்சரி மேட்டரை பற்றி பேசினாலே கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இது ஆக்சஸ் சார் கிராசரிஸ் இருக்குல்ல, இதில் இதை பற்றி பேசி தான் ஆகணும். ஸோ இதை வந்து யார் மேனேஜ் பண்ணுறா? கிச்சன் இன்சார்ஜ் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் கிச்சன் இன்சார்ஜாக இருந்துக்கிட்டும் கூட லாஸ்ட் வீக் கிச்சன் இன்சார்ஜ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இருந்தாலுமே நீங்கள் என்ன பண்ணீங்க, ஒரு அதுலேருந்து ஒரு பொருள் எடுத்து நீங்கள் ஒரு பிரியாணின்னு ஒன்று செஞ்சு அது மொத்த பேரும் சேர்ந்து சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது திருட்டு பிரியாணி தானே. அதனால தான் பார்த்தீங்கன்னா திருட்டு பிரியாணி கேங்குன்னு உங்களுக்கு பேரே வந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு திருட்டுத்தனமாக ஒரு விஷயத்தை திருடி சாப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை குத்த சொல்லும் போது மட்டும் உங்களுக்கு ரொம்பவே வலிக்குது அப்படின்னா அப்படி எப்படி ஏற்றுக்க முடியும்? அதுதான் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. தீபக் இந்த மேட்டர் தெரியாது அப்படின்ற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இன்கேஸ் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பற்றி விஜய் சேதுபதி பேசினார்னா அருணுக்கு பொழக்க இருக்கு. அருணுக்கு மட்டும் இல்லை, விஷாலுக்கு எல்லாருக்குமே பொழக்க காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டீங்க, அந்த விஷயத்தை அதை இத்தனைக்கும் அதை மென்ஷன் பண்ணி கூட அவங்க சொல்லலை. அதாவது நீங்கள் திருட்டுத்தனமாக திருடி வச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லலை. இது மஞ்சரிக்கு இந்த மேட்டர் தெரியும், முத்துக்கும் தெரியும். ஏன்னா இவனுக்கு நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருட்டுத்தனமாக பிரியாணி செஞ்சு சாப்பிட்றாங்க அப்படின்றது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மஞ்சரிக்கு முத்துக்கு ஒரு சிலருக்கு வந்து தெரியும். ஆனால் அது இது வரைக்கும் யாரும் பெரிய இஷ்யூவாக கிரியேட் பண்ணல. விஜய் சேதுபதி இந்த டாபிக் அப்புறம் அதை எடுத்தாருன்னா Arun ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஷால் ஆகட்டும், தர்ஷிகா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா துண்டா சிக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இந்த இடத்துல இது தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் பண்றாருல, எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து இப்போ சப்போர்ட் பண்றாருன்னு தெரியல. ஏன்னா ஒரு கிச்சன் இன்சார்ஜ்னு அவர் போட்டதுனாலே அவர் சப்போர்ட் பண்றாரா என்னன்னு தெரியல. அவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தீபக்கு கூட நிற்க மாட்டார். ஏன்னா திருட்டுத்தனமா இந்த மாதிரி எதை சாப்பிட்டுருக்கீங்க அப்படின்னும் போது இதுக்கோசம் சப்போர்ட் பண்ணி தீபக் நிற்க மாட்டார் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்புறது எப்படிமா தப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. கையெடுத்து கும்புறதும் அந்த ஒரு ஆட்டிடியூட் மேகனிசம் சொல்லுவாங்களே, அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் தப்பாக தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா Arun அப்படி பண்ணாரு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனால் அது அப்படியே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல வரேன். எதை வச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரியா வந்து பார்த்தீங்கன்னா கையெடுத்து தான் கும்பிடுவாங்க, ரியா வந்து தொட்டு தான் கும்பிடுவாங்க. நீங்கள் எத்தனை பேர் யோசிச்சிங்க, நோட் பண்ணியிருக்கீங்க? இதே Arun வந்து பார்த்தீங்கன்னா ரியா கையெடுத்து கும்பிடுறத வந்து பார்த்தீங்கன்னா நக்கல் பண்ணியிருக்காரு, அவங்கள வந்து மார்க் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதே மாதிரி இவரும் கையெடுத்து கும்பிடும்போது ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு தெரியக்கூடாது, அது அப்படி தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்ற ஆங்கிளையும் கொஞ்சம் யோசிச்சு தான் பார்க்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து Arun மட்டும் தான் இந்த மாதிரி வேணும்னே பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியும். லைவ் பார்த்தா தான் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அப்படி தெரியறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை மஞ்சரி வந்து தப்பாக புரிஞ்சு அவர் உண்மையிலே சாரி கேட்டு கூட மஞ்சரி தப்பாக புரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது நம்மளால கெஸ் பண்ண முடியாது, லைவ் பார்த்தா தான் கெஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த ஃபுட்டு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க திருடி சாப்பிட்றோம், அதாவது ஒளிச்சு வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா எந்த தப்புமே இல்லை. இவன் துண்டா சிக்க போறான் இந்த வீக்கெண்டில் அப்படின்ற மாதிரி க்ளீனாக தெரியுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து Arun மேலே இருக்க வன்மத்தில் பேசுகிறேன், இல்லை வெண்மத்தில் பேசுகிறேன், என்ன வேணா நீங்கள் சொல்லிக்கோங்கடா. உண்மையிலே அவன் பண்ண தப்புனா தப்புன்னு தானே சொல்ல முடியும். அவன் வந்து பண்ணுற வேலை Arun இல்லை நான் சொல்றது மெயினாக எனக்கு தலைவரே பார்த்தீங்கன்னா விஷால் தான், திருட்டு பிரியாணி கேங்கோட தலைவரே. ஸோ அப்படின்னும் போது Arun, Vishal, இவனுங்க தர்ஷிகா, இவங்க எல்லாருமே பண்ணுறது ரொம்பவே தப்பான விஷயம் தான். ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஃபுட் எடுத்து இவனுங்க சமைச்சு சாப்பிட்றானுங்க. அந்த விஷயத்தை தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அது எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி இந்த அளவுக்கு பைபிள்லாம் வேணாம், டேரெக்டாகவே சொல்லிடலாம். ஆமாண்டா போன வாரம் நீங்கள் அப்படி தான் எடுத்து சாப்பிட்டீங்க, அதே மாதிரி இந்த வாட்டி சாப்பிட்டு ஒழிச்சு வச்சு சாப்பிட மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அதை கேட்கறத விட்டுட்டு இவங்க அழுதுட்டு போகிறதெல்லாம் எனக்கு பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்றது, சிம்பத்தி கேம் ஆடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் மஞ்சரியோட கேம் பிளே பொறுத்த வரைக்கும் சுத்தமாக நல்லாவே இல்லைங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனையே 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 பண்ணிகிட்டே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கொஞ்சமாவது கொஞ்சம் ஃபன்னாக இருக்கணும். அது இப்படி சொல்ல பிரச்சனை பண்ணலாம், அதுக்கடுத்து ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கணும், அதுக்கடுத்து பிரச்சனை பண்ணலாம். ஆனால் இவங்க தொடர்ந்து பிரச்சனையே பண்ணிட்டு இருக்க மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகுது. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. டப்பா Arun இந்த வார வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா சிக்கு வர மாட்டாரா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.